வணக்கம். நம்முடைய சிவகங்கை வரலாறுல சரித்திரம் படைத்த வீரர்களான velunachiyar மற்றும் மருது பாண்டியர்கள் காலகட்டங்களில் போட்டோஸ் அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பம் இல்லைனாலும் கூட இதற்கு அடுத்த காலகட்டங்களில் இதனுடைய வளர்ச்சி ஓரளவு இருந்தது. நம்முடைய இந்த வீடியோவில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதாம் ஆண்டுகளுக்கு பிறகு எடுக்கப்பட்ட நீங்கள் அதிகம் பார்த்திராத போட்டோஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ முதலாவதாக நம்முடைய சிவகங்கை அரண்மனை போட்டோ பார்க்கலாம். பல நூற்றாண்டுகளை கடந்தாலும் நம்முடைய சிவகங்கை அரண்மனையின் உறுதித்தன்மை அப்படியே இருக்கு. சரி, ஓகே, இந்த அரண்மனையோட உள்பகுதியில் மன்னர்களின் விருந்து வரவேற்பு நிகழ்ச்சியெல்லாம் எப்படி இருந்தது இந்த போட்டோல பார்க்கலாம். மன்னர் துரைசிங்கம் அவர்கள் சிறு வயதுல குதிரை மேல இருக்கக்கூடிய போட்டோ தான் இது. இந்த போட்டோல மன்னர் துரைசிங்கம் அவர்கள் இருக்காங்க. அவர் கூடவே சண்முகராஜா மற்றும் சுப்பிரமணிய ராஜா அவர்களும் இருக்காங்க. மன்னர் துரைசிங்கம் மற்றும் ஆங்கிலேய பிலிப் அவர்கள் இந்த போட்டோல இருக்காங்க. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தாம் ஆண்டில் எடுக்கப்பட்ட ஒரு பழமையான ஒரு போட்டோ பார்க்கலாம். இந்த போட்டோல மன்னர் துரைசிங்கம் அவர்கள் இருக்காரு. அவர் கூடவே சண்முகராஜா மற்றும் ராஜ்குமார் சுப்பிரமணிய ராஜா அவர்களும் நாராயண சேர்வை அவர்களும் இந்த போட்டோல இருக்காங்க. மன்னர் சண்முகராஜாவின் இளம் வயது போட்டோ தான் இது. அடுத்த போட்டோ, இதுவும் ஒரு முக்கியமான ஒரு போட்டோ தான். இந்த போட்டோல சண்முகராஜா அவர்கள் சிவகங்கையின் மன்னராக முடிசூடும் நிகழ்ச்சியில் எடுக்கப்பட்ட ஒரு பழமையான ஒரு போட்டோ தான் இது.
அடுத்த ஃபோட்டோ, இந்த ஃபோட்டோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் புதுக்கோட்டையில் எடுக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோவில் நம்முடைய மன்னர்கள் எல்லாருமே இருக்காங்க. அவங்க யார் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஃபோட்டோவில் மன்னர் துரைசிங்கம் அவர்கள், சண்முகராஜா மற்றும் சுப்பிரமணிய ராஜா அவர்கள், நாராயண சேர்வை அவர்கள், இவங்க எல்லாருமே இந்த ஃபோட்டோவில் இருக்காங்க. இது வந்து ஒரு பார்ட்டியில் எடுக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோவில் மன்னர் சண்முகராஜா அவர்கள் இருக்காரு. அவர் கூடவே புதுக்கோட்டை மன்னர் ராதாகிருஷ்ண தொண்டைமான் அவர்களும் இருக்காங்க. இந்த போட்டோ உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த போட்டோல மன்னர் சண்முகராஜா அவர்களும் முத்துராமலிங்க தேவர் அவர்களும் இருக்காங்க. சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கல்லூரிகளில் ஒரு பழமையான ஒரு கல்லூரி நம்முடைய மன்னர் துரைசிங்கம் கல்லூரி. இந்த மன்னர் துரைசிங்கம் கல்லூரி அடிக்கல் நாட்டு விழால யார் யாரெல்லாம் இருக்கா இந்த போட்டோல பார்க்கலாம். இந்த போட்டோல சண்முகராஜா மற்றும் சுப்பிரமணிய ராஜா இருக்காங்க. இவரை தொடர்ந்து அழகப்பா செட்டியார் அவர்களும் இருக்காங்க. இந்த போட்டோல மன்னர் சண்முகராஜா மற்றும் ராமநாதபுரம் மன்னர் சேதுபதி அவர்களும் இருக்காங்க. மன்னர் சண்முகராஜா மற்றும் மதுராம்பாள் ராஜையா அவர்கள். குமாரக்குறிச்சி தேவர் பேரவை அமைப்பில் சிவகங்கை மன்னர் கார்த்திகேய வெங்கடாச்சலபதி அவர்களின் வரவேற்பு. சிவகங்கையின் மன்னர் கார்த்திகேய வெங்கடாச்சலபதி ராஜா அவர்களுக்கு திருக்கோயில் மரியாதை வழங்குதல். இந்த போட்டோல சிவகங்கையின் மன்னர் கார்த்திகேய ராஜா அவர்களும் ராமநாதபுரம் மன்னர் ராமநாதபுர சேதுபதி அவர்களும் செட்டிநாட்டின் மன்னரும் இந்த போட்டோல இருக்காங்க. மன்னர் கார்த்திகேய ராஜா மற்றும் அபராஜித நாச்சியார் அவர்கள். இந்த போட்டோல கோர்ட் ஆஃப் வார்ட்ஸ் முன்னிலையில் சமஸ்தான ஊழியர்களுடன் மன்னர் சண்முகராஜா மற்றும் சுப்பிரமணிய ராஜா இருக்காங்க. மன்னர் துரைசிங்கம் உயர்நிலைப்பள்ளி ஆண்டு விழாவில் மன்னர் அவர்களுடன் பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் அலுவலர்கள். இந்த போட்டோல மன்னர் கார்த்திகேய ராஜா இருக்காரு. சிவகங்கையின் ராணி மதுராந்தகி நாச்சியார் அவர்களுடைய சிறு வயது போட்டோ தான் இது. சிவகங்கையின் ராணி மதுராந்தகி நாச்சியார் அவர்களின் தற்போதைய போட்டோ. சென்னையில வெள்ள நிவாரண நிதி வழங்கிய போது எடுத்த போட்டோ தான் இது.
கடந்த வாரம் ஜூன் ஆறாம் தேதி நம்முடைய ராணி மதுராந்தகி நாச்சியார் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் நேரடியாக அவங்கள போய் பார்த்தோம். உங்களை வாழ்த்துவதற்கு எங்களுக்கு வயதில்லை என்றாலும் கூட சிவகங்கை மக்களின் சார்பாக உங்களுடைய சரித்திர பயணம் மென்மேலும் தொடர வாழ்த்துகிறோம்.
சுஜலாம் சுஃபலாம் மலயஜ சீதலாம் சஸ்யசாமலாம்.